அஹமது இல்லா அருபில் ஆலமின் முஸ்லாத்து வசலாம் அலா அஷலில் சலீன் நம்பியா முகமதின் வாலா அலிஹி வாசாபிஜு அம்மாபாக் அன்புக்குரிய சகோதரர்களே வெள்ளிக்கிழமை நாளில் நாம் இருக்கக்கூடிய இந்த நேரம் துவாவுக்கு மிக சிறந்த நேரம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதை மிக ஆதரவு வைக்கப்படுகின்ற நேரம் தான் ஜும்மாவுடைய நாளில் அசருக்கு பிறகுள்ள நேரம் இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் இந்த துவாவுடைய பாடத்தை படிக்கிறோம் அல்லாஹுடைய அருளால் இந்த தர்பியாவுடைய வகுப்பில் நாம் பல துவாக்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம் பல பயனுள்ள பல துவாக்களை நாம் ஓதி வருகிறோம் அந்த தொடரில் இன்றைய வகுப்பிலே ஒரு சிறந்த துவா இது எங்களுக்கு முழுமையாக ஒரே தர்பியால் மரணம் விட்டுக்கொள்ள முடியாது நாங்கள் அல்லாஹ் ஒரு இரண்டு மூன்று தர்பியாக்கள் இதில் எடுத்துக்கொள்வோம் இந்த துவாவுக்காக இந்த துவாவுடைய முதல் பகுதியை மட்டும் நாம் என்ன செய்யலாம் இன்றைய வகுப்பிலே பார்க்கலாம் முழுமையாக ஒரு இரண்டு தடவைகள் துவாவை ஓதிக்கொண்டு மரணமிடுவது பிரித்து கொள்வோம் கொஞ்சம் கொஞ்சமாக மரணமிடுவோம் ஷாவா நான் சொல்வதை தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்கள் அவ்வாஹம்ம இன்னி أسألك ثبات في الأمر وأسألك عزيمة الرشد وأسألك شكر نعمتك وحسن عبادتك وأسألك, واسالك لسانا, لساناً صادقا وقلباً, وقلبا سليما, سليماً واعوذ بك, وأعود بك من, شر من شر ما تعلم, ما تعلم وأسألك, واسالك من خير من ما تعلم വന്ന് എടുത്ത് വാശി പാത്തോ അഴകാന ഒരു ചെയ്തിൻഡാ എന്ന അർത്ഥം ഇന്നി എൻഡാ നിശ്ചയമുണ്ട് அஸ்அலுக என்ன நான் உன்னிடம் கேட்கிறேன் அஸ் சபாத்த சபாத் என்ற உறுதி சபாத் என்ன உறுதி உறுதியை சரிதா சபாத் என்பது உறுதி ஃபில் அம்ரி ஃபில் அம்ரி என்றா காரியத்தில் இங்கே வந்து எல்லா காரியத்திலும் எல்லா நல்ல காரியத்திலும் என்ற அர்த்தம் அதில் இருக்கிறது அடுத்து பாருங்கள் அஸ் அலுக்க என்ன அர்த்தம் மேலும் நான் உன்னிடம் கேட்கிறேன் அசீம அசீமாண்ட வார்த்தை என்ன அசீமாண்டா உறுதி சபாத்தனாலும் உருதி தான் எச்சா அஸ் அசீமாண்டாலும் என்னதான் உருதி அடுத்து பாருங்க அருஷ் ருஷ்டன்டா நேர் வழி நாம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா நேர் வழியில் உறுதி எதை கேட்குறோம் நேர் வழியில் உருதி அசீம அடுத்து பாருங்க வ நான் உன்னிடம் கேட்கிறேன் சூக்கரேண்டா நன்றியை சுக்கரன நன்றி உனது உனது அருள்களுக்கு உனது நியமத்துக்கு நன்றி செலுத்துவதை நன்றியை நான் உன்னிடம் கேட்கிறேன் அழகிய அழகான உன்னை வணங்குவதை அப்ப அழகிய முறையில் அழகான முறையில் உன்னை வணங்குவதை என்ன செய்கிறேன் கேட்கிறேன் என்ன அர்த்தம் நான் உன்னிடம் கேட்கிறேன்

தீங்கை விட்டும் கெடுதியை விட்டும் மாதாலம் நீ அறிந்த அப்ப நீ அறிந்த எல்லா சரகுகளிலும் எல்லா சரகுகளிலிருந்தும் என்ற அர்த்தம் வ அஸ் அலுக்க அடுத்து என்ன உன்னை கேட்கிறேன் மின்ஹைரி நலவுகளிலிருந்து மாதாலம் நீ அறிந்த நலவுகளில் இருந்து நான் உன்னிடம் கேட்கிறேன் உ அஸ்தஹஃபிருக்க நான் உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன் மிம்மதாலம் நீ அறிந்த எல்லா ஆ அனைத்து பாவங்களும் அவனிடம் மன்னிப்பு தேடுகிறேன் இன்னக்க நிச்சயமாக நீ அந்த என்னதான் நீ என்ற அர்த்தம் கொடுக்குது அல்லாம் அல்லாமடா ஆ மிக்க அறிந்தவன் அல்லாம் மிக்க அறிந்தவன் அல் குயூப் என்றால் மறைவான் மறைவானவற்றையெல்லாம் அறிந்த உன்னிடம் நான் என்ன செய்கிறேன் நீ அறிந்தவன் என்பது அதனுடைய கடைசி பகுதி அப்போ இந்த துஆ ஒரு மிக அழகான ஒரு து அப்போ இந்த துஆவில் நாம் இன்று வந்து என்ன செய்வோம் என்றால் இன்னி ஃபில் ருஷ்த் என்ற வரைக்கும் பாடமாக்குவோம் சரியா அந்த பகுதியை மட்டும் மரணமாக சொல்கிறதுக்கு முயற்சிப்போம் இதை இந்த பகுதியை ஒரு மூன்று தடவை மீட்டுவோம் நான் தொடர்ந்து சொல்லுங்கள் அல்லாஹும்ம இன்னி أسألك ثباتا في الأمر في وأسألك, واسألك عزيمة رشد قول إذا اللهم, اللهم إني أسألك ثباتا في الأمر في وأسألك عزيمة رشد. رشد اللهم, اللهم إني أسألك ثبات في الأمر وأسألك عزيمة رشد بقى مصرقبا. اللهم إني أسألك ثبات في الأمر وأسألك عزيمة الرشد اللهم إني أسألك ثبات في الأمر وأسألك عزيمة الرشد اللهم إني أسألك, اني اسألك, اسألك ثبات في الأمر وأسألك عزيمة الرشد يا رسول الله في الأمر عزيمة الرشد عزيمة الرشد يا آه. شيخ عزيمة الرشد سريع يا رسول الله اللهم إني أسألك الثبات في الأمر وأسألك عزيمة الرشد சத்தாத் இபுன் அவுஸ் ரதி அல்லா அறியக்கூடிய செய்தி திருமீதியில் மூவாயிரத்தி நானூற்றி ஏழு நசாயில் ஆயிரத்தி முந்நூற்றி நான்கு அகமதில் பதினேழாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து ஆகிய எண்களில் வருகிறது இதனுடைய சில ரிவாயத்துக்களில் இந்த துவார சிறப்பு சம்பந்தம் வார செய்திகளை கொஞ்சம் பாருங்கள் அல்லாவுடைய தூதர்சன் அவங்க சொல்கிறாங்க சத்தாத் இபுன் அவுஸ் ரதி அல்லா அவங்கள பார்த்து சொல்கிறாங்க இதா ஐ தன் நாஸ் நீங்கள் வந்து மக்களை பார்க்குறீங்க மக்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமிக்கிறார்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க நீங்கள் வந்து இந்த வார்த்தைகளை பொக்கிசமாக சேர்த்துக் கொள்ளுங்கள் அதாவது எவ்வளவு பொறுமதியான பாருங்கள் பாருங்க ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா மக்கள் தங்கம் வெள்ளியை பொக்கிசமாக சேர்க்கிறார்கள் நீங்கள் இந்த வார்த்தைகளை பொக்கிசமாக சேர்த்து கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய ரிவார்த்து இருக்கிறது இன்னொரு விவாதத்தில் வருகிறது மக்கள் தீனார்களையும் திருகங்களையும் பொக்கிஷமாக சேர்க்கிறார்கள் நீங்கள் இந்த வார்த்தைகளை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள் இப்படியான சிறப்பு இந்த துவாவுக்கு இருக்கிறது அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த துவாவை மரணமிட்டு ஓதி வர வேண்டும் அடுத்த தர்பியால் நாங்கள் இந்த துவாவில் இன்னொரு பகுதியை பார்ப்போம் அப்போ எனவே இன்றைய இந்த இந்த துவாவுடைய பாடத்தில் இந்த துவாவை நாங்கள் முழுமையாக அதனுடைய பொருளை பார்த்தாலும் மரணம் விடுவதை பொறுத்தவரையில் சிறு சிறிதாக மரணம் விடுவோம் அல்லாஹு அசிமத் என்ப வரைக்கும் தான் பார்த்துருக்கிறோம் இந்த துவாவை வந்து ஒரு ரிவாயத்தில் எப்படி வருதுன்னு சொன்னால் காண எக்கோலு ஃபி சலாத்தி என்னும் வருது நபி தொழுகையில் இதை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றால் தொழுகையில சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் சஜிதாவில் அந்த இடங்கள் தான் துவாவுக்குரிய இடங்கள் அதிலும் இதை என்ன செய்ய ஓதிக்கொள்ளலாம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாக இந்த துவா வருது பொதுவாக ஓதக்கூடிய அமைப்பிலும் அந்த ரிவாயத்துக்கள் வருகின்றன எனவே ஒரு ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்கிறது இப்போ சில நேரங்களில் இந்த துவாவுடைய ஒவ்வொரு பகுதியும் நாங்கள் தனியாக கூட கேட்கலாம் இப்போ பாருங்கள் அதுவாகுமே இன்னி அஸ் அலுக்க கல்பன் சலீமா அப்படி கேட்கலாம் ஒருத்தர் எப்படி கேட்கலாம் அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்க கல்பன் சலீமா ஒருத்தர் வந்து உள்ளத்துக்கு தூ தூய்மையான உள்ளம் அவருக்கு அதுக்காக பிரார்த்திக்க வேண்டியிருக்கிறது அவர் கேட்கலாம் அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்க கல்பன் சலீமா நாவுக்கு கேட்கணுமா அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்க லிசானன் சாதிகா அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்க லிசானன் சாதிகா என்று கேட்கலாம் அதே மாதிரி பாருங்கள் அல்லாஹும் இன்னி இபாததிக் என்று கேட்கலாம் இப்படியாக நாம் என்ன செய்யலாம் கூட ஆரம்பத்தில் ஃபில் முக்கியமான இப்போ எங்களோட காரியங்களில் எல்லாம் உறுதி நமது வாழ்க்கையில் முதன்மையானது தீன் சார்ந்தது மார்க்கம் சார்ந்தது மார்க்கம் சார்ந்த விடயங்கள் உலகம் சார்ந்த விடயங்கள் எல்லா நலவுகளிலும் அதை நாங்கள் உறுதியாக எதிர்கொள்வது உறுதியாக முடிவெடுப்பது உறுதி என்பது அவசியம் அதற்காக நாம் என்ன செய்யலாம் அல்லாஹும இன்னி அஸ் அலுக்க கபாத் அமர் என்று கேட்கலாம் இன்னி அல்லாஹும் கேட்கலாம் இப்போ நேர்வழி உரு நேர்வழியில் வந்து உறுதியாக பயணித்தல் என்பது எவ்வளோ முக்கியமானது இவ்வாறாக அதை நாம் என்ன செய்யலாம் தனித்தனியாக கூட கேட்கக்கூடிய அமைப்பில்தான் இதனுடைய வார்த்தை அமைப்புகள் இருக்கின்றன இது மொத்தமாக வந்த ஒரு துவா எனவே நர்மையான சகோதரர்களே அவ்வாறும் ஒருவருக்கு என்ன செய்யலாம் கேட்டுக்கொள்ள முடியும் அப்படி கேட்கும்போது லேசாக அவருக்கு மரணம் இட்டுக்கொள்ளவும் முடியும் ரிஷாவா எனவே இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம்